வேலை வாய்ப்பு கிடைக்கும் அந்த காலகட்டத்தில். யாரெல்லாம் வேலை வாய்ப்பு இல்லாமல் வேலை வாய்ப்பு தேடிக்கிட்டு இருக்கீங்களோ சிம்மராசிக்காரங்க தாராளமாக தேடுங்க. நான் அப்படிப்பட்ட வேலை கிடச்சிரும் இப்படிப்பட்ட வேலை கிடச்சிரும்னு சொல்ல முடியாது, அது உங்கள் ஜாதகத்தை வச்சு தான் சொல்ல முடியும், நல்ல வேலையா சிறப்பான வேலையாங்கிறது. ஆனால் இந்த காலகட்டத்தில் வருமானத்துக்குன்னு ஒரு வேலை உறுதியாக கிடைக்கும். ஆக அந்த மணி ஃப்ளோ, ஏர்னிங், வருமானம் சூப்பர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளில் இந்த மாதம் உங்களுக்கு அமைகின்றது. அந்த மாதிரியான பணம் கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்டு ஒரு சிறப்பு. யாருக்கு 2ஆம் இடமும் 11ஆம் இடமும் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதோ அவங்களுக்கு உறுதியாக சிறப்பாகவே அமைஞ்சிரும். சரிங்களா? பணம் கொடுக்கல் வாங்கல் சார்ந்து. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால் ஆவணி மாதத்திற்கான பலாபலன்கள். தமிழ் மாதங்களிலே ஆவணி மாதத்திற்கான பலாபலன்கள் எப்படி இருக்கின்றது என்பதனை நாம் பார்க்க போகின்றோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்பாக ஒரு புரிதலோடு இந்த பதிவை பார்க்கிறது நல்லது. என்ன புரிதல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம இப்போ பார்க்க போகின்ற மாத பலன் அப்படிங்கிறது கோச்சார அடிப்படையிலான பொது பலன். அதோடைய பலன் ஒரு 10%. ஆனால் இந்த பலனை பார்க்கின்ற நண்பர்கள் உங்களுடைய ஜாதகத்தை உடன் எடுத்து வைத்து கொண்டு பாருங்கள். இப்போ நான் சொல்ல போகிற ஒவ்வொரு பலனும் கோச்சார பலன் தான். இப்போ நான் சொல்கிற இடங்கள்ல உங்களுடைய ஜாதக ரீதியாக சில மாற்றங்கள் நிகழும், அதில் மாற்று கருத்து கிடையாது. அது வெறுமனே 10%ங்கிறதுனால பெரிய மாற்றத்திற்கு உட்படாது. ஆனால் இப்போ இந்த மாதம் உங்களுக்கு இந்த விஷயத்துல நன்மை உண்டு தீமை உண்டு நான் சொல்லும்போது கூடவே இந்த தசாபுக்தி நடந்தால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வார்த்தைகளை அடிக்கோடிட்டு காட்டுவேன். நான் சொல்கிற பலன் உங்களுடைய தசாபுக்தி ரெண்டும் ஒன்று சேர்ந்து நடக்குமானால் உங்களுக்கு உறுதியாக அந்த பலன் 10% நிச்சயமாக உயர்ந்து உறுதியான பலனாக மாற்றமடையும். சரிங்களா? அப்போ உங்கள் ஜாதகத்தை கூட எடுத்துட்டு வச்சுட்டு பாருங்க. நம்ம பார்க்கறது கோச்சாரம் அப்படின்னாலும் ஒவ்வொரு பலனுக்கும் இந்த தசாபுக்தி போனா இந்த தசாபுக்தி நடந்தா பேரலா அப்படின்னு நான் சொல்லும்போது அந்த தசாபுக்தி நடக்குதான்னு பாருங்க. நடந்தா அந்த பலனை நீங்க உறுதியான பலனா எடுத்துங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் உங்க ராசிக்கு ஒரு 5 ப்ரிடிக்ஷன் சொல்றேன்னு வச்சுங்களேன். அதுல 2 ப்ரிடிக்ஷனுக்கான தசாபுக்தி மட்டும் உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா அந்த 2 ப்ரிடிக்ஷனை மட்டும் நீங்க எடுத்துக்கணும். மற்ற 3 ப்ரிடிக்ஷனை விட்டுறணும். ஏன்னா அது 10% அது பெரிய மாற்றத்திற்கு உட்படாது. ஆக இந்த புரிதலை முதல்ல வச்சுக்கிட்டு நம்ம இப்ப பதிவுக்குள்ள போகிறது நல்லது. அன்பு நண்பர்களே, நம்ம தொடர்ந்து உங்க ஜென்ம ராசிக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்கின்றது வாருங்கள் பார்க்கலாம். சிம்மம், சிம்ம ராசி நேயர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் ஒரு சில விஷயங்கள் ரொம்ப நிதானமா இருக்கணுங்க. சில விஷயங்களுக்கு ஒரு வகையில பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான மாதம். இப்போ நான் சொல்ற நற்பலன்கள் இருக்கு பாருங்க, அந்த நற்பலன்களை இந்த மாசத்தை ரெண்டா பிரிச்சுங்க. முதல் 2 வாரம் நான் சொல்ற நெகட்டிவான பலன்கள் உங்களுக்கு கொஞ்சம் மேலோங்கி இருக்கும். பின் 2 வாரம் நான் சொல்ற பாசிட்டிவான பலன்கள், அதாவது நேர்மறையான பலன்கள் உங்களுக்கு கொஞ்சம் மேலோங்கி இருக்கும். சரிங்களா? அதை அப்படி கொஞ்சம் இந்த தகவலை மனதில் வச்சுக்கிட்டு பார்க்கறது நல்லது. ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கங்க. அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வருமான ரீதியாக ஒரு நல்ல காலகட்டம்.
வேலை வாய்ப்பு கிடைக்கும் அந்த காலகட்டத்தில். யாரெல்லாம் வேலை வாய்ப்பு இல்லாமல் வேலை வாய்ப்பு தேடிக்கிட்டு இருக்கீங்களோ சிம்மராசிக்காரங்க, தாராளமாக தேடுங்க. நான் அப்படிப்பட்ட வேலை கிடச்சிரும் இப்படிப்பட்ட வேலை கிடச்சிரும்னு சொல்ல முடியாது. அது உங்கள் ஜாதகத்தை வச்சு தான் சொல்ல முடியும், நல்ல வேலையா சிறப்பான வேலையாங்கிறது. ஆனால் இந்த காலகட்டத்தில் வருமானத்துக்குன்னு ஒரு வேலை உறுதியாக கிடைக்கும். அதுவும் குறிப்பாக கடைசி 2 வாரத்தில். சரிங்களா? அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. யாருக்கு 6ஆம் இடம் 10ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசையோ புக்தியோ நடக்கிறதோ அவங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். நடக்கலைன்னா நீங்கள் விற்றுங்க, தேடிட்டு தான் இருப்பீங்க, வேலை கிடைக்காது. சரிங்களா? தசாபுக்தி நடக்கணும். தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக அந்த பலன் உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? ஆக வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. முதல் விஷயம். ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, உங்களுக்கு தொழில் சார்ந்து அல்லது உத்தியோகம் சார்ந்து நிறைய உதவிகள் கிடைக்கின்ற ஒரு மாதம், குறிப்பாக கடைசி 2 வாரத்தில். அப்போது தொழில் சார்ந்து நான் ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இந்த ஒரு ஹெல்ப் எனக்கு இவர்கிட்ட இருந்து கிடைச்சதுன்னா இந்த பார்ட்டை நான் கொஞ்சம் சிறப்பாக பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரியான தொழில் சார்ந்த உதவிகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். யாருக்காவது 3ஆம் இடம் 11ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி இப்போ நடக்குதுன்னா உறுதியாக அது கிடைக்கும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக கையில் 4 காசு புழக்கம் அப்படியே இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அது சின்னதாக இருக்குது பெருசாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் மேட்டர் இல்லை. இந்த காலகட்டம் கையில் 4 காசு புழக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆகச்சிறந்த காலகட்டமாக அமைகின்றது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு நல்ல மிக மேன்மையான காலகட்டம். அப்படியே தசாபுக்தி அடிப்படையில் 2ஆம் இடம் 4ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசையோ புக்தியோ நடக்குது அப்படின்னு சொன்னால் உறுதியாக அந்த பணவரவு, அந்த மணி ஃப்ளோ சூப்பராக இருக்கும், உறுதியாக இருக்கும். சரிங்களா? நடக்கலைன்னா பெருசாக இருக்காது, 2 நாள் இருக்கும், 4 நாள் இருக்காது. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. தசாபுக்தி இருக்குன்னா பெரும்பான்மையான நாட்கள் கண்டிப்பாக கையில் பண வரவு வந்துடும். சரிங்களா? ஆக அந்த மணி ஃப்ளோ, ஏர்னிங், வருமானம் சூப்பர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளில் இந்த மாதம் உங்களுக்கு அமைகின்றது. இது ஒரு விஷயம். குடும்பத்தில் நல்ல சுப நிகழ்வுகள் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இம்மாதம். பிள்ளைங்க பிறக்கலாம், திருமணம் முடியலாம், வீடு கொடுத்தனம் போகலாம், ஏதோ ஒன்று அந்த மாதிரியான அமைப்புகளில் நல்ல காரியங்கள், நல்ல சுப நிகழ்வுகள் அதிகமாக நடைபெறக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான மாதமாக இம்மாதம் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் எனது அருமை நண்பர்களே, இந்த காலகட்டம் குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் அப்படியே உங்க ஜாதகப்படி 2ஆம் இடம் 9ஆம் இடம் 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட திசையோ புக்தியோ நடக்குதுன்னா உறுதியாக உங்க குடும்பத்தில் இந்த மாதம் சுபகாரிய நிகழ்ச்சிகளுக்கான அமைப்பு பலமாக இருக்கின்றது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் கொடுக்கல் வாங்கல் ரீதியாக கடைசி 2 வாரத்தில் ஒரு நல்ல மணி ஃப்ளோ இருக்கும். சரிங்களா? பணம் உங்களுக்கு கொடுத்தவங்க திரும்ப கேட்பாங்க, நீங்கள் கொடுத்துருவீங்க. இல்லை நீங்கள் உங்களுக்கு யாராவது தர வேண்டியது இருந்தால் கடைசி 2 வாரத்தில் வந்து தருவாங்க. அந்த மாதிரியான பணம் கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்டு ஒரு சிறப்பு. யாருக்கு 2ஆம் இடமும் 11ஆம் இடமும் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதோ அவங்களுக்கு உறுதியாக சிறப்பாகவே அமைஞ்சிரும். சரிங்களா? பணம் கொடுக்கல் வாங்கல் சார்ந்து. அதே போல் திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம்.
யாரெல்லாம் ஜாதக அமைப்பின்படி 2ஆம் இடம், 11ஆம் இடம் மற்றும் 7ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடைபெற இருக்கின்றீர்களோ, நடந்து கொண்டிருக்கின்றதோ இந்த மாதம் ஆவணி மாதம், அவர்களுக்கு உறுதியாக அந்த திருமண முயற்சிகள் கைகூடி வந்துவிடும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதே போல் எங்கெங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதம் அதுலேயும் குறிப்பாக முதல் 2 வாரம் கணவன் மனைவிக்கு இடையில அந்த அந்யோன்யத்தை குறைக்கும், அடிக்கடி கருத்து வேறுபாடை பெருக்கும். அப்போ யாருடைய ஜாதகப்படி 7ஆம் இடம் சனி, ராகு, கேதுக்கள், செவ்வாயின்னு பாவ கிரகங்களால் பாதிக்கப்பட்டு அந்த 7ஆம் இடத்து திசை நடக்கின்றதோ அல்லது 6, 8 சம்பந்தப்பட்ட திசை நடக்கின்றதோ அவங்க இந்த காலகட்டத்தில் கவனமாக இருந்துக்கணும். தசையோ புக்தியோ எது நடந்தாலும் 7ஆம் இடம் பாதிக்கப்பட்டு தசாபுக்தி நடக்கணும். அப்படி இல்லைன்னா 6, 8ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கணும். அப்படி உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னால் நீங்கள் கவனமாக இருங்க. தேவையில்லாத ஃபேமிலி இஷ்யூஸை கொண்டு வந்துக்கிட்டே இருக்கும் குடும்பத்துக்குள்ள. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. இந்த மாதம் பணவரவு நல்லா இருக்கும்னு சொன்னேன். ஆனால் முதல் 2 வாரம் இருக்கு பாருங்க, அது கொஞ்சம் நெருக்கடியை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். பெருசாக மணி ஃப்ளோ முதல் 2 வாரத்தில் இருக்காது, பின் 2 வாரத்தில் தான் உங்களுக்கு பலமாக இருக்கும். சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் தேவையில்லாமல் கமிட்மெண்ட் எதுவும் கொடுத்துறாதீங்க, வாக்கு கொடுக்காதீங்க. குறிப்பாக முதல் 2 வாரத்தில் இதை பண்ணி கொடுக்குறேன், இன்னைக்கு பண்ணி கொடுக்குறேன், இந்த நேரத்துக்குள்ளே பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லாதீங்க. ஏன்னா அந்த கமிட்மெண்ட்டை உங்களால் முடிக்க முடியாமல் கொஞ்சம் பேர் கட்டுறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதுவும் குறிப்பாக உங்களுக்கு 12ஆம் இடமோ 8ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக கொடுக்காதீங்க. கொடுத்து கமிட்மெண்ட்டை டைமில் முடிக்க முடியாது. என்னப்பா நேற்றே சொன்னோம், இன்னும் இன்னைக்கு வரைக்கும் வரல, நாளைக்கு ஆகுங்கிறான், 2 நாள் ஆகுங்கிறான் அப்படிங்கிற மாதிரி பேர் கட்டுறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதனால் அவசரப்பட்டு டைம் கமிட்மெண்ட் எந்த ஒரு விஷயத்திலையும் சிம்மராசிக்காரர்கள் கொடுக்காதீர்கள். நான் சொன்ன தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக கொடுக்காதீங்க, அதனால தொந்தரவு வரும். சரிங்களா? அதே போல் முதல் 2 வாரத்தில் பணம் கொடுக்கல் வாங்கலாம் ஏதாவது இருக்குன்னா பண்ணி முடிச்சிருங்க. இல்லைன்னா அந்த 2 வாரத்துக்குள்ள கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். கொடுத்த பணம் கொஞ்சம் சண்டை சச்சரவாகிறதுக்கான வாய்ப்பு அதிகம், பார்த்துருந்துக்கிறீங்க. சரிங்களா? மன வாழ்க்கை குறிப்பாக கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனம் தேவை இந்த மாதத்தினுடைய முதல் 2 வாரத்தில். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த மாதம் உங்களுக்கு இப்படி தாங்க அமைகின்றது. வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா பிள்ளையார் பெருமானினுடைய வழிபாடு சாலச்சிறந்த வழிபாடாக உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியம். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்க அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். சிம்ம ராசிக்காரர்கள் அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.